அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நாடு முழுவதும் இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வு நடக்கிறது. அந்த மாணவர்கள் அனைவரும் நன்றாக தேர்வெழுதி தாங்கள் படித்தது அனைத்தும் வர வேண்டும் என கேட்டுக்கொண்டு, அவர்கள் அனைவரும் நம்பிக்கையுடன் தேர்வெழுதி வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் பதினாறாம் தேதி தொழில் மேதை கல்வியாளர் கருமுத்து தியாகராஜன் பிறந்த தினம் இன்று. கலைத்தந்தை என்று போற்றப்பட்டவரும் கல்வியாளருமான கருமுத்து தியாகராஜன் பிறந்த தினம் இன்று. பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்குது, அதை நம்ம எடுத்துருவோம். எப்பயும் போல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சில குறைபாடுகள் இருக்கும், போக போக நம்ம சரி பண்ணிடலாம். சிவகங்கை மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிறக்கிறார். குடும்பம் இலங்கையில் துணி வணிகத்தில் ஈடுபட்டிருந்தது. கொழும்பு புனித தாமஸ் கல்லூரியில் கல்வி கல்லூரி கல்வி கற்றார். இலங்கையில் தமிழர்களுக்கு அடையாள சூடு போடும் வழக்கத்தை தடுத்து, தமிழர்கள் தமிழர்கள் அப்படின்னா அவங்களுக்கு அடையாளமாக சூடு போடுறாங்களாம், போட்டிருக்காங்க ஒரு காலத்தில். அந்த நிலைமையை தவிர்த்து அதை தடுத்து நிறுத்துறதுக்காக இவர் காரணமாக இருந்திருக்கிறார் மக போராட்டத்துக்கு, மிகப்பெரிய போராட்டத்துக்கு. இலங்கை மலையக தோட்டக தொழிலாளர் நலனுக்காக ஒரு பத்திரிகை நடத்தினார். இந்தியா திரும்பியவர் காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சம்பாரான் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட வருஷத்தில் இணைஞ்சிடுறாரு. அதில் சேர்ந்து தொழிலாளர் பிரிவுக்கு தலைவராகவும் மாகாண காங்கிரஸ் கமிட்டி செயலாளராகவும் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மதுரை மீனாட்சி மில் நிறுவனத்தை தொடங்கி நூற்பாலை நெசவு ஆலையும் அமைத்தார். தொடர்ந்து பல ஊர்களில் நூற்பு ஆலைகளை நிறுவினார். மீனாட்சி ஆலையின் ஆரம்பகால இயக்குநர்களாக இயக்குநர்களாக தேசிய தலைவர்கள் பலரும் இருந்துள்ளனர். மகாத்மா காந்தி, நேதாஜி உள்ளிட்ட தலைவர்கள் மதுரைக்கு வந்தபோது இவரது விருந்தினர்களாக தங்கினார்கள். இவரது வீட்டில் வந்து விருந்தினராக தங்கியிருக்கிறாங்க. இளம் வயதிலேயே புத்தகம் படிப்பதிலும் தமிழ் இலக்கண இலக்கியங்களிலும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். தொல்காப்பியத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு உட்பட பல நூல்கள் வெளிவர அதிகம் பொருளுதவி செய்திருக்கிறார். சென்னை தமிழிசை சங்கம், மதுரை திருவள்ளுவர் கழகம், காரைக்குடி கம்பன் கழகம், உவே சாமிநாத ஐயர் நிலையம், உவே சாமிநாதர் அவன் ஐயர், சாதி வெறி பிடிச்ச நாய்களுக்கு ஐயர் பேர், அந்த உவே சாமிநாதர் நிலையம் போன்ற ஏராளமான அமைப்புகளுக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார். நலிந்த ஆலைகளை ஏற்று தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி வெற்றிகரமாக நடத்தியவர். இந்தியாவின் மாபெரும் தொழில் மேதைகளில் ஒருவராக திகழ்ந்தார். தொழிலாளர்கள், இதர ஆலை முதலாளிகள் மத்தியில் பெருமதிப்பும் மரியாதையும் பெற்றார் இவர். ஆலைகளின் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர். ஏராளமான கல்லூரிகள், பள்ளிகள் தொடங்கி கல்வி பணியாற்றினார். தமிழ்நாடு என்ற நாளிதழை பல ஆண்டுகளாக நடத்தினார். தமிழ்நாடுன்ற ஒரு நாளிதழ் நடத்தியிருக்கிறார். அது டெய்லி பேப்பராக வெளி வெளிவந்திருக்கிறது பாருங்க. இவர் கட்டிட கலைஞரும் கூட. இசை, ஓவியம், குதிரை சவாரியிலும் ஆர்வம் உள்ளவர். தினமும் திருவாசகம் ஓதும் வழக்கம் கொண்டவர். மத்திய அரசின் கட்டாய இந்தி கல்வி திட்டத்தை எதிர்த்தார்.
இதனால் காங்கிரஸிலிருந்து விலகினார். இந்திய எதிர்ப்பு இயக்கம் நடத்திய சோமசுந்தர பாரதியார் பாதிரி பாரதியார் அவரும் சிவகங்கை ராமநாட்டுக்காரர் தான், பெரியாருக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். ஆங்கிலத்தில் நல்ல புலமை பெற்றிருந்த போதிலும் ஆங்கிலம் கலவாது தமிழில் பேசி எழுதுவார். ராமநாதபுரம் சேதுபதி பண்டிதமணி மற்றும் பேராசிரியர் ரத்தின சபாபதி ஆகியோரின் நூல் நிலையங்களை விலைக்கு வாங்கி மேம்படுத்தினார். தன் மனைவியை தமிழில் அரிச்சுவடியில் இருந்து கற்க வைத்து ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதுவது, சொற்பொழிவுகள் ஆற்றும் அளவுக்கு புலமை பெறச் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாலு ஜவுளி ஆலைகள், பத்தொம்போது கல்வி நிலையங்கள், மதுரை வங்கி, மதுரை காப்பீட்டு நிறுவனம் ஆகியவற்றை நிறுவியவர். கலைத்தந்தை வள்ளல், தொழில் மேதை என்றெல்லாம் போற்றப்பட்ட கருமுத்து தியாகராஜன் எண்பத்தோரு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் செவன்டிஸ் கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் எண்பத்தோரு வயசில் எழுபத்தி நாலில் இறந்து போயிடுறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை நம்ம அவரை பார்த்துருக்குறோம். பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுன்ற ஒரு இதழ் இருந்திருக்குது, அது நாளிதழாக இருந்திருக்குது, அது பல வருஷம் நடந்துட்டு செயல்பாட்டில் இருந்திருக்கு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இலங்கையில் ஒரு சூடு போட்டிருக்காங்க தமிழர்களுக்கு ஒரு அடையாளத்துக்காக அப்படின்றதெல்லாம் மிக மருந்த வருந்தத்தக்க செய்தி. அது அந்த காலத்தில் இருந்திருக்கு, அதுக்கு இவர் போராடி இருக்கிறாரு. மிக ஒரு முக்கியமான வரவேற்கத்தக்க விஷயம். பத்தொன்பதாம் நூற்றாண்டும் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிற்பகுதி, இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி அந்த நேரத்தில் இருந்திருக்கு, அதுக்கு போராடி வெற்றி கண்டிருக்கிறார். இந்த மாதிரி இவர் ஒரு முக்கியமான ஆளுமை. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோடு இந்த நாள் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.